ஐயா வாழ்க வளமுடன்ங்க. ஞானக்கண் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கோங்க. வணக்கங்க.
ஞானக்கண் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, இப்போது உங்கள் ஞானக்கண் யூடியூப் சேனலில் இப்போ நாங்கள் தொடர்ந்து ஆன்மீக தேடலில் வந்து இந்த சூக்கும பயணம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நாங்கள் நிறைய பேர்த்திட்ட கேட்டு நாங்கள் இதை போட்டுட்டு தான் இருக்கோம். சூக்கும பயணம் உங்களுடைய அனுபவத்தில் சூக்கும பயணம் என்றால் என்ன, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மற்றும் இது என்னென்ன விஷயங்கள் வந்து இந்த சூக்கும பயணம் நம்ம பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும், எது எது செய்யணும் எது எது செய்யக்கூடாதுங்கிற ஒரு முழு வழிமுறையை நீங்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்குங்க.
ஓகே, நீங்கள் வந்து எடுத்த உடனே கொஞ்சம் பெரிய டாபிக் தான் கேட்டிருக்கிறீங்க. ஆக்சுவலி சூட்சம பயணம் அப்படிங்கிறது வந்து பலர் என்னமா நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, கனவு வருது இல்லைங்களா, அதாவது லூசி ட்ரீமிங்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லூசி ட்ரீமிங்கே வந்து ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தில் இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதற்கு வந்து பலவிதமான டெக்னிக்ஸ் அப்படிங்கிறது வகுக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய சித்த பெருமக்கள் வந்து பலவிதமான நெறிமுறைகள் வகுத்திருக்கிறாங்க. இந்த உடலை விட்டு உயிரை எப்படி பிரிக்கிறது, அடுத்து அந்த உயிரை பிரித்து ஒரு பர்டிகுலர் ஒரு ஃபார்முக்கு அல்லது ஒரு இடத்திற்கு எப்படி திணிக்கிறது அப்படிங்கிறது. அதாவது சூட்சம பயணத்தில் ஒரு மிக முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது நம்மளுடைய உயிர் சக்தியை எடுத்து ஒரு இடத்த நோக்கி ஃபோக்கஸ் பண்ணி நம்ம தள்ளுவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சூரியலோகம் சொல்லுவாங்க, சந்திரலோகம்னு சொல்லுவாங்க, சனி லோகம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட லோகங்கள் இருக்குது. அந்த லோகங்களுக்கு எப்படி நம்ம ட்ராவல் பண்ணி போகிறது அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டது தான் இந்த சூட்சம பயணம் அப்படிங்கிறது. இதில் வந்து பலவிதமான ட்ராவல்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாலே பலவிதமான சோர்சஸ் இருக்குது. ஒன்று நடந்து போகலாம், அல்லது பைக்கில் போகலாம், அல்லது காரில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், பஸ்ஸில் போகலாம். ஸோ இதே மாதிரி நம்முடைய உடலை விட்டு உயிரை பிரிப்பதற்கு ஒரு சில மெத்தட்ஸ் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பிரதானமானது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்ட்ரல் ட்ராவல். இதில் வந்து நமக்கு வந்து 90% கிளியரன்ஸ் இருக்கும். அதாவது இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, ஸோ பார்த்துட்ருக்குறோம். இப்போ நமக்கு ஃபிசிக்கலாக என்னென்ன விஷயங்கள்லாம் புலப்படுது. இப்போ நம்ம உட்காந்துருக்கோம், இந்த வீட்டு பக்கத்தில் வந்து ஒருத்தவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அந்த சத்தம் கேட்குது. ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெருப்பு வச்சிட்ருக்காங்க, அந்த ஹீட்டை நம்மளால் உணர முடியுது. ஸோ நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, இங்கே ஒரு பெர்ஃப்யூம் வாசம் இருக்குது. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்மளால் அனலைஸ் பண்ண முடியுது இல்லையா? ஸோ இதே மாதிரி நம்மளால் ஆஸ்ட்ரல் ட்ராவல்லையும் ஃபீல் பண்ண முடியும். ஒரு ஃபீல்டுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த ஃபீல்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இதை லூசிட் ட்ரீமிங்கில் பண்ண முடியாது. புரியுதுங்களா? ஸோ ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுது இல்லைங்களா? ஸோ ஆஸ்ட்ரல் ட்ராவலுக்கும் இந்த கனவுகளுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. அந்த வித்தியாசத்தை நீங்கள் முதல்ல உணரணும் ஃபஸ்ட்டு.
ஆஸ்ட்ரல் ட்ராவலுக்கு நான் வந்து முதல் காலகட்டங்களில் நான் ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் அப்படிங்கிறத அனுபவித்தேன். பட் என்னுடைய குருநாதர் வந்து சூட்சமமாக வந்து எனக்கு இந்த டெக்னிக்ஸ் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுத்தார். எப்படின்னா, எப்படி நம்ம உடலை விட்டு உயிரை முதல்ல எடுக்கிறது, வெளியில் எடுக்கிறது அப்படின்னு அந்த பயிற்சி அப்படிங்கிறத முதல்ல எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. நான் அப்புறம் அதில் ப்ராக்டிஸ் ஆகி நம்மளுடைய உடல்லேருந்து உயிரை எடுத்து இப்படி நம்மளை ஃபிசிக்கலாக அப்படி ஃபிசிக்கல் மீன்ஸ் ஆஸ்ட்ரல் பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணி நிப்பாட்டிட்டு நம்மளுடைய ஃபிசிக்கல் பாடியை பார்த்தோம்னா ஃபிசிக்கல் பாடி படுத்திருக்கும். அல்லது நம்ம உட்கார்ந்த நிலையிலிருந்து ஃபிசிக்கல் பாடி வெளியில் எடுக்கிறோம், அதாவது ஆஸ்ட்ரல் பாடி வெளியில் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த ஃபிசிக்கல் பாடி அப்படியே உட்கார்ந்துருக்கும். ஓகே, ஸோ இதை முதல்ல நம்ம பார்த்து பழகணும். இதை நம்ம பார்த்து பழக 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 என்னாகும் அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த ஆஸ்ட்ரல் பாடிக்கான கான்சியஸ் அப்படிங்கிறது இந்த ஃபிசிக்கல் பாடியிலேருந்து கட்டாகி மென்டல் பாடிக்கு போகும். ஓகேவா? ஸோ அப்போ போகும் பொழுது நீங்கள் ஏதாவது ஒரு லோகத்தை நினைத்து அந்த லோகத்துக்குள்ள நீங்கள் திணிச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துக்குள்ள நம்மளால் போக முடியும். உதாரணத்திற்கு நம்ம வந்து பூமியிலிருந்து இடது பக்கம் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோகம் இருக்குது. அந்த லோகத்துக்கு போனோம் அப்படின்னா அங்கே உள்ள மனித மக்கள் அப்படிங்கிறவங்க கிட்டத்தட்ட நம்மளே மாதிரியான ஒரு கேரக்டரில் தான் இருப்பாங்க. அங்கே உள்ள இடங்கள் இருக்கட்டும், அங்கே உள்ள மக்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் எல்லாமே வந்து வேற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஸ்டார் வார் படம் பார்த்துருக்கிறீங்களா? ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமே இல்லாமல் ஒரு மனிதன் அப்படிங்கிறவன் க்ரியேட்டிவ் பண்ணணும் அப்படின்னா முடியாது. அவங்களும் இந்த மாதிரி ஆஸ்ட்ரல் ட்ராவல், மைண்ட் ட்ராவல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பண்ணி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்து இங்கே படம் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பிரதானம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆஸ்ட்ரல் ட்ராவலில் நீங்கள் இன்னொரு இடத்துக்கு போக முடியும். நாங்கள் ஒரு சில இடங்களுக்கு போயிருக்கிறோம். இதில் மிக முக்கியமான நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த நான் சொன்னேன் இல்லையா, பூமிக்கு மேலே போய் வலது பக்கம் போகிறது ஒரு லோகம் இருக்குது, இடது பக்கம் போகிற ஒரு லோகம் இருக்குது. வலது பக்கம் போகிற லோகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன மக்களாக இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு இடையில ஒரு கூட ஒரு சானிக்னு ஒரு படம் வந்துருந்தது. இப்போ கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக காளான் காளானாக மரம் மரமாக வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? சானிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி. அந்த மூவியில் வர மாதிரியே மரங்கள் எல்லாம் காளான் காளானாக இருக்கும். ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல்டாக இருக்கும் அந்த ஃபீல்டில். அடுத்து பிங்க் வேர்ல்டுன்னு ஒரு வேர்ல்டு இருக்குது. ஸோ அந்த வேர்ல்டில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பிங்க் கலரில் இருக்கும். கிட்டத்தட்ட அந்த சிண்ட்ரலா சீரீஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரியான ஒரு சீரீஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. அந்த இடத்துக்கு எப்படின்னா இப்போது நான் மட்டும் போய் இந்த விஷயங்களை நான் ரெஃபர் பண்ணேன் அப்படின்னா நீங்கள் வந்து அது போய் என்னுடைய கற்பனையை நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போது நம்மளுடைய மாணவர்களும் சேர்ந்து போகும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, ஒன்றுக்கு மேற்பட்டவருக்கு இதே மாதிரி போகும் பொழுது நாங்கள் எழுதுகிறோம், நோட்டில் எழுதுகிறோம். எழுதும் பொழுது இந்த இடத்துல நான் இவரை சந்தித்தேன் அப்படின்ட்டு எழுதுகிறோம். ஸோ அவரும் வந்து என்னுடைய மாணவரே வந்து இவரை இந்த இடத்துல வச்சு சந்தித்தேன், பிங்க் வேர்ல்டில் இந்த இடத்துல வச்சு சந்தித்தோம். ஸோ எல்லோரும் ஒரே பிளேஸ்க்கு போய் நாங்கள் எங்கெங்கே இடத்துல நாங்கள் சந்தித்தோமோ அந்த இடத்த ரெஃபரன்ஸ் எடுக்கும் பொழுது எங்களுக்கு ஒரே மாதிரியான ரிசல்ட் அப்படிங்கிறது கிடச்சிச்சு. ஓகேவா? ஸோ இதுதான் ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. இது 90% அப்படிங்கிறது கிளியராக இருக்கும். நம்மளால் எல்லாத்தையுமே ஃபீல் பண்ண முடியும். கிட்டத்தட்ட அந்த ஒரு ஸ்பரிச, எப்படி சொல்கிறது, ஸ்பரிச சுகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த சுகத்தை நம்மால் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் ஆஸ்ட்ரல் ட்ராவல். இதற்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைண்ட் ட்ராவல் அப்படின்னு இருக்குது. அடுத்து சக்ரா ட்ராவல் இருக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?